ஹைதராபாத்ல இருக்கோமா Chennai யில இருக்கோமா எனக்கு புரியல. இப்ப எந்த பாஷையில பேசணும்னா மகேஷ் நானும் ரெண்டு பேரும் இங்கதான் வளர்ந்தோம். ஸ்கூலிங் எல்லாம் இங்கதான் பண்ணோம். அது ப்ரூவ் பண்ணோம்னா அவரையும் கூப்பிட்டா அந்த நம்ம சென்னை பொறுக்கி பாஷை பேசலாம் கொஞ்ச நாள். ஸோ அந்த மாதிரி ஒரு அசோசியேஷன் எங்களுக்கு ரெண்டு பேருக்கு கூட தெலுங்கு தமிழ்னு கிடையாது, தமிழ்நாடு ஆந்திரா இல்லை, எங்களுக்கு ஒண்ணுதான். தமிழ்ல இருக்கிற அழகு என்னன்னா, இது முன்னால கூட சொல்லியிருந்தேன், தமிழ்ல இருக்கிற அழகு எந்த படம்னாலும் நல்லா இருந்தா பார்ப்பாங்க. அது சின்ன ஹீரோ பெரிய ஹீரோ தமிழ் தெலுங்கு அந்த மாதிரி ஒண்ணு இருக்காது.
மகேஷ் சாருக்கு வந்து இது ஒரு என்ட்ரி, இது ஒரு பெரிய ஹிட் ஆகும். அடுத்து அவர் தமிழில் நிறைய படங்கள் பண்ணணும். மகேஷ் பாபு ஆகட்டும் ஜெகபதி பாபு ஆகட்டும் ரெண்டு பேருமே இந்த தண்ணி குடிச்சு வளர்ந்தவங்க. நான் என் பிள்ளைக்கு ரவிக்கு சொல்லுவேன், டே மகேஷை பாடுறா பாடுறாம, அந்த அளவுக்கு ஒரு ஃப்ரெஷ்னஸ் இருக்கும். இப்போ வந்து ஒகடு எடுத்த ஒகடு ஆக்ட் பண்ண அவரு, ஒகடு கில்லி எடுத்த ரத்னம் சார் இருக்காரு. நான் ஒகடு பார்த்த உடனே குணசேகருக்கு ஃபோன் பண்ணேன். படம் மொத்தத்தை பற்றி நான் பேசவே இல்லை. அந்த காரில் ஹீரோயின் ஏற்றிட்டு வரும்போது ஒரு இடத்துல வண்டியை நிறுத்திட்டு ஒரு கடையில் போய் சிகரெட் வாங்கி சாப்பிட்டு அப்படியே ஒரு திங்கிங் இருக்கும். எனக்கு ரொம்ப பிடிச்சி போச்சு. நான் குணசேகர் ரொம்ப பரவாயில்ல, நீ படமெல்லாம் பண்ணது ஓடியா. அந்த பிரேக் இருக்கு இல்லையா, அதுக்கப்புறம் ஒரு டேக்கப் இருக்கு இல்லையா, அது ஒரு அருமையான சீன் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப பாராட்டினேன்.
எப்படி இருக்காங்க நம்ம மகேஷ் பாபு? அதுதான் அவங்க பத்தி சொல்றதுக்கு வார்த்தை பத்தாது. ஸோ பிரின்ஸ், சூப்பர் ஸ்டார் எல்லாமே அவங்களுக்கு ரொம்ப ஆப்டான ஒரு title. We love you sir, we love you in Hyderabad, we love you in Chennai, we love you all over the world. <laughs> I wish Shruti Haasan, who's not here, very, very big success through Selvanthan movie. And I wholehearted thanks to all the producers here. Thank you so much for giving me an opportunity. It's a beautiful moment in my career. So I wish the whole team of Selvanthan a very grand success. Thank you.
தம்பி மகேஷ் பாபுவின் குடும்பம் எங்களோடு இரண்டர கலந்தது. ராம் ராபர்ட் ரஹீம் அவருடைய தந்தையார் கிருஷ்ணா சார் தயாரித்த படத்தை Chennai நகரத்துக்கு வெளியிட்டு அதிக பணம் சம்பாதித்தவன் நான். அதோடு மட்டுமில்லாமல் நான் 2 மொழிகளில் தயாரித்த கந்தசாமி மல்லண்ணா திரைப்படத்தில் மகேஷ் பாபுவின் தந்தை கிருஷ்ணா சார் எனக்கு பெரிய அளவில் நடித்து தந்து மிகப்பெரிய வெற்றியை உருவாக்கி தந்தவர். அப்படிப்பட்ட மகேஷ் பாபு தமிழகத்தில் செல்வந்தனாக உலாவரப் போகிறார். நாங்கள் ரத்தன கம்பளமிட்டு அவரை வரவேற்கிறோம்.
இது வரைக்கும் மகேஷ் பாபு படங்கள் சில படங்கள் டப்பிங் படம் வந்தாலும் இந்த மாதிரி சைமல்டேனியஸாக they have not released. அது ஒரு மைனஸாக சொல்லலாம். ப்ளஸ் வந்து பப்ளிசிட்டி பண்ணி இந்த மாதிரி மீடியா கூப்பிட்டு ஒரு விழா பண்ணி போய் ஜனங்களுக்கு ரீச் பண்ணுற மாதிரி பண்ணணும். ஸோ ட்ரெய்லர் பார்த்தா ரொம்ப நல்லா இருக்குது. இந்த படம் மிகப்பெரிய வெற்றி அடையணும். ஜெகபதி பாபு என்னுடைய one of the best friends. அது வந்து அவர் லோக்கல் தமிழ் பாஷை பேசினா ஐயோ ஐயோ காதில் கேட்கவே முடியாதுங்க. அதாவது ராயப்பேட்டை நியூ காலேஜ் வரையா ரொம்ப கிழிகின்னு கிழிப்பார். நம்ம ஷூட்டிங்லலாம் பார்த்துருக்கேன். ஸோ தேவி ஸ்ரீ பிரசாத் டெஃபினட்டாக அவருடைய பாடல்கள் ரொம்ப நல்லா வரும்.
Super star Prince Mahesh Babu garu. Thank you so much sir for giving me this wonderful opportunity. ஏன்னா நான் நிறைய வருஷமா நிறைய படம் பண்ணியும் மகேஷ் பாபு சார் கூட நிறைய படம் பண்ண வேண்டியிருக்கும் அப்பப்போ. ஆனா ஏதோ ஒரு காரணத்துல மிஸ் ஆயிட்டே வந்துட்டு இருந்தது. கடைசியில் நாங்க நேனோக்கனே படம் பண்ணோம். I really love that film and his performance. That's one of his brilliant performances. அப்படிப்பட்ட ஒரு படத்துல நான் ஒர்க் பண்ணது அவர் கூட ஃபர்ஸ்ட் டைம் ரொம்ப சந்தோஷம். அதுக்கப்புறம் செல்வந்தன் ஏன் எனக்கு ரொம்ப சந்தோஷம்னா, இது வந்து ரொம்ப ஒரு வித்தியாசமான படம். இந்த படம் நீங்க பாத்தீங்கன்னா மகேஷ் பாபு சாருடைய பெர்ஃபார்மன்ஸ் வந்து இப்பதான் ரவிக்குமார் சார் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணாரு. யாராவது ஆய் அப்படின்னு சொன்னாரு, மகேஷ் பாபு சார் வந்து அது ஒரு பார்வையில முடிச்சிடுவாருன்னு சொல்லி.
మన తెలుగు ఫ్యాన్స్ అందరికీ నమస్కారం. Thank you so much. First, I would like to thank all the guests from the Tamil industry who've come here. Thank you so much, sir. Thank you so much for your welcome. இன்னைக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கேன். என் கெரியர்லேயே ஃபர்ஸ்ட் டைம் சைமல்டேனியஸாக ஒரு ஃபிலிம் ரிலீஸ் ஆகுது. Chennai is very very close to me. இங்கே தான் பிறந்தேன், இங்கே தான் படித்தேன். So I'm very very happy. It's a very very proud moment for me. ஒரு நல்ல படம் தமிழ் ஆடியன்ஸ் எப்பவும் எக்ஸெப்ட் பண்ணுவாங்க. செல்வந்தன் ஒரு நல்ல படம். இந்த படம் ஹிட் ஆகிறதுக்கு தமிழ் ஆடியன்ஸ் அக்செப்ட் பண்ணுவாங்கன்ட்டு we are looking forward to it. Very very happy, very very proud moment. Once again, sir, from all the guests from the Tamil industry, I'm really overwhelmed. Thank you for your welcome, sir. Thank you so much.